இந்தியன் வங்கியின் 118வது நிறுவன நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள இந்தியன் வங்கிகளில் ரோடு ஷோ மற்றும் வாடிக்கையாளர் சந்திப்பு கூட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியன் வங்கி கும்பகோணம் மண்டலம் சார்பில் ரோடு ஷோ நிகழ்ச்சி கும்பகோணம் மகாமகம் கிளையிலிருந்து தொடங்கியது. நிகழ்ச்சியினை இந்தியன் வங்கி கும்பகோணம் மண்டல மேலாளர் ராஜசேகர ராவ் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். துணை மண்டல மேலாளர் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். இதில் மண்டல அலுவலக முதுநிலை மேலாளர்கள், கும்பகோணம் நகரம் மற்றும் அருகேயுள்ள கிளை மேலாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு காலமுறை வைப்பு தொகை திட்டங்கள், மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு திட்டங்கள், சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கு சிறப்பு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி சென்றனர். ஊர்வலமானது காமராஜர் ரோடு, ரயில்வே ரோடு, நால் ரோடு வழியாக மண்டல அலுவலகம் வந்தடைந்தது. மேலும் தாராசுரம் மார்க்கெட், மடத்து தெரு மற்றும் கும்பகோணம் கடைவீதி வைப்பு தொகை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.